பிலிப்பீன் பொண்ணு மலையாளி பொண்ணு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போறாங்க சவுதியெல்லாம். நம்ம இங்கேருந்து இந்தோனேசியா கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போவோம் அப்படின்னு.
7 பிரியாணி, 5 பீஃபு, 2 சிக்கன். அடுத்து பாயாசம் எக்ஸ்ட்ரா கேட்டோம். நாங்கள் அவங்கெல்லாம் வாங்கிட்டு வரணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஹலோ கைஸ், இன்னைக்கு நாங்கள் சாப்பாடு வாங்குறதுக்காண்டி ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறோம். ஹை கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பாடு வாங்க போகிறோம். ஸோ 7 பேருக்கு எப்போதும் ரூம்லேயே சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் பிரியாணி இல்லை என்ன வாங்க போகிறதில்ல, அங்கே போய்ட்டு தான் சூஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு கேட்டுட்டு வாங்க என்னன்னு சொல்லி காமிப்போம். இப்போ யார் யார் போகிறோன்னா, பிரபு அண்ணன், ரெண்டாவது வந்துட்டு முகத்தை பார்க்கணும். அண்ணா உங்கள் பேர் என்ன? சையது.
ஆமாம்.
சையது அண்ணன். ஸோ நாங்கள் 3 பேர் தான் போகிறோம். மற்ற ஆட்கள்லாம் வந்துட்டு ரூமில் இருக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டில் என்ன, எந்த ரெஸ்டாரண்ட்டில் வாங்குகிறோம், என்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் காமிக்கிறோம். சரி வாங்க போவோம். கைஸ் பாருங்க, வாங்க போய்கிட்டு
ஏன் கத்துது?
பெல்ட் போடுறா.
பெல்ட்டு போடணும், சீட் பெல்ட்டுலாம் போடணும்பா, அப்பதான் இதாக இருக்கும்.
இதுல வேற நாங்க வந்து இதுன்னு சொல்லிக்கிறது.
டிரைவருண்டு.
ஆமா,
அதாவது வந்து என் கபில் வந்து போலீஸ். நான் எதுவாக இருந்தாலும் கபில்கிட்ட பேசுவேன்.
உங்க கபில் போலீஸா?
அது ஓ வண்டியில வரும்போது என்ன நிஜாமே, அது ஓ வண்டியில நீ கபில வச்சு ஓட்டினாலும் சரி, கபில் போனாலும் சரி, அவன் பேசிக்கிறான்.
ஆமா.
இது
நான் சொன்னது எல்லாம் திட்ட போகிறான்.
இங்க பாருங்க, புது மாப்பிள்ள எப்ப பார்த்தாலும் புது ட்ரெஸ்ஸு, புது ஃபேண்டு.
மகனே மணமகனே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
யார வச்சுக்கிறான்னு தெரியல.
யாரோ வச்சு எப்போதுமே வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசா போட்டுக்கிட்டே வராரு.
ஆமா, ஏன்னா வாரம் வாரம் வாங்கி கொடுக்குறான்.
முடி வெட்ட பாருங்க, எல்லாமே ஆள் இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கிறாப்புல.
இந்தோனி போட்டேன் போட்டேன்.
பங்கு பங்கு வச்சிருவாங்க.
போட்டு போட்டான்.
ஆனா யார வச்சுக்கிறான்னு தெரியல. புதுசு புதுசா போறாப்புல.
சரி அப்படிலாம் பேசாதீங்க. கைஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க இருக்குது.
பார்க்கிங் இல்ல.
இங்க ரெஸ்டாரண்ட் சூப்பரா இருக்கும். ஸோ நூறு அரஃபா
அதில் போங்க, அங்கே போங்க. இந்த ஹோட்டலில்
எந்த ஹோட்டலு? ஹோட்டல் சரிதான், பார்க்கிங் வேணுமாடா?
கைஸ், 100 அரஃபா.
அதான் தேர்ச்சி பாருங்க, பார்க்கிங்களா வளைச்சு விடுங்க.
ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் தான் கொஞ்சம் க்ரெஸ்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க பார்ப்போம். கைஸ் வந்துட்டா இறங்க முடியாம இறங்குற அந்த காருக்குள்ள எப்படி இறங்குறது? கார் ரொம்ப சிக்கோனா இருக்கு. கைஸ் பாருங்க, செம்மையா இருக்கா? ப்ரோ போங்க போங்க. கைஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க தெரியுதா? அரஃபா, 100 அரஃபா.
சரியான கூட்டமா இருக்கு. ஜி உங்களுக்கு என்ன பிரியாணி? பீஃப். பிரியாணி தான் இங்கே ரெடி ஆகி வந்துகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் நேரம் வந்துட்டு இங்கே இருக்கு. உள்ள இருக்க எங்களை போவிட்டா நல்லா இருக்கும். இவரோட கல்யாண ட்ரீட்டு தான் இன்னைக்கு வைக்கிறாப்புல. அதுவும் 7 பிரியாணி.
டிஃபன் காபி எல்லாம் சீக்கிரம் போங்கப்பா, வழி தெரியாது, போங்கயா. யார் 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 யார்?
யாரும் தெரியாத பிரபு அண்ணா. அண்ணா கல்யாணம் எப்போ ஊருக்கு போறியா?
கல்யாண சாப்பாடு எப்போ போட போற? என்ன பொண்ணு பார்த்தாச்சா? பொண்ணு பார்த்தாச்சா இல்ல நீயே பொண்ணு பார்த்துட்டியா?
கல்யாணமா? இன்னும் கல்யாணமே முடிவாகல, அதுக்குள்ளே கல்யாணம் அப்படின்னு.
கல்யாணமே முடியாதலையா?
என்ன வேலை பார்க்குற?
வேலை வீடியோ பண்ணிட்டு இருக்கேன்.
வேலை ஒன்றும் பார்க்கலன்னு சொல்லு, சும்மா தான் இருக்கு நீ.
பார்க்கல, சும்மா
எப்போ அப்புறம் அவனுக்கு பொண்ணு தர்றது, எப்போ அவனுக்கு கல்யாணம் பண்ணுறது?
பொண்ணு.
அப்படிலாம் இல்லை, உண்மையில கல்யாணம். ஸோ நெக்ஸ்ட் மந்த் போறீங்கன்னு தானே ப்ரோ? அதனால தான் ஆள் பார்த்தீங்களா எவ்வளோ கிப்டாப்பா இருக்கிறாருன்னு
மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, நல்ல மணமகன்தான் வந்த நேரமடா,
செமையா இருக்காப்புல. ப்ரோ மற்ற எத்தனை?
5 பீஃப் 2 சிக்கன்.
2 சிக்கனு. ஏன்
5 பேர் 7 பேர்.
இப்போ யார் எக்ஸ்ட்ரா வந்துச்சு? அப்பயே 4 தானே சொன்னீங்க.
1 2 3 4 அடிப்பா 1 5.
ஓகே. ஆ ஆ ஓ அனிஃபாகும். ஆ okay okay. Guys டோட்டலாக நாங்கள் என்ன வாங்கியிருக்கோன்னு கேட்டீங்கன்னா 4 5
5 பிரியாணி.
5 பீப் பிரியாணி வாங்கியிருக்கிறோம். அப்புறம் 2 சிக்கன் பிரியாணி மொத்தமாக
கும்முடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்து.
வாங்கியிருக்கோம். ஸோ யாரோட ட்ரீட்டுன்னு கேட்டீங்கன்னா அண்ணனோட ட்ரீட்டு தான். ஊருக்கு போகிறாப்புல கல்யாணத்துக்கு. என்ன அண்ணன் பிரபா அண்ணன் தான் ட்ரீட் வைக்கிறாரு. 7 பிரியாணிக்கு அவர் தான் பே பண்ண போறாப்புல. கைஸ் நாங்கள் வாங்கிட்டோம் பிரியாணி பார்த்தீங்களா? ஆ ஹாய், என்ன ஆளையே பார்க்க முடியலையா?
ஏய் பாயசங்கடா,
ஓ thank you guys. வாங்கிட்டேன் கைஸ். இந்த பாருங்க பாயாசம் நான் வாங்கிட்டேன். இவருக்கு தான்.
பால் பாயசமா?
ஆமாண்ணே, வாங்க.
வர வர வர.
கைஸ் பாயாசம் சூப்பராக இருக்கு. பால் பாயாசம்னு நினைக்கிறேன். செம்மையா இருக்குல்ல?
ஜெய்சிலா பீச் போனேன்ல,
ஆ
கேளு, அதான் போட்டோ எடுத்து
ஓ ஆ ஓகே, வரோம் கைஸ். பாயாசம் வாங்கிட்டோம்.
முந்திரி போட்டிருக்கா, நெய் ஊத்திருக்கா, பாயாசம் யார் தர்றா?
போட்டுக்கண்ணே, ஊத்திருக்கண்ணே. பாஸ்.
சாரி, சாப்பாடும் வாங்கிட்டோம். இந்த பாருங்க போகுது. 7 பிரியாணி, 5 பீஃபு, 2 சிக்கன். அடுத்து பாயாசம் எக்ஸ்ட்ரா கேட்டோம். நாங்கள் அவங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது பால் பாயாசம்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ணா நல்லா இருக்குல்ல? செம்ம டேஸ்ட்டு. டிக்கெட் திறக்கணுமா? பாருங்க ப்ரோ. கைஸ் பிரியாணி வாங்கிட்டோம். இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போகிறோம். அங்கே போயிட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு முடிச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது என்னன்ட்டு டேஸ்ட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறோம். ஓகே, என்னண்ணா டேஸ்ட்டாக சொல்லலாம்ல? வாங்க கிளம்பா. அவ்வளோதான் கைஸ், ரூமுக்கு வந்தாச்சு. அந்த கேமராக்கு இங்கிட்டு ரைட் ஹேண்ட. ஆ அதை திறக்கவா? என் தானே சாவி இருக்கு. வரேன் கைஸ், ரூமு சாவி. வாங்க வாங்க வாங்க. கைஸ் பிரியாணி, வெங்காயம், அப்பளப்பு, மாமியா ஊறுகாய் தட்டில் கொட்டி ஷேர் பண்ணி எல்லாரும் சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள், நண்பர்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. இங்கிட்டு ஒரு டீம் சாப்பிடுது, ஒரு ஆள் கவர் பண்ண முடியல. ஓகே, இன்னைக்கு உங்களோட ட்ரீட்டா? அவருக்கு பொண்ணு கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ட்ரீட் வச்சேன்னு சொன்னாரு.
தள்ளி வை.
இப்போ நீங்க ஊரு
அது பிரச்சனை இல்லப்பா.
கொஞ்சம் சரியா உங்க இதுல இருந்து கொஞ்சம் அள்ளி
அவ பொண்ணு
அவர் புதுசா
வைங்க.
இது இந்தோனேசியா,
கல்யாணம் பண்ண போறாரா? இந்தோனேசியாவா?
கொஞ்சம் கொஞ்சம் அங்கே அள்ளி வச்சுக்கிறோம், இங்கே அள்ளி வச்சுக்கிறோம்.
என்ன ப்ரோ நீங்க தானே சொன்னீங்க கல்யாணம் பண்ண போறேன் அதனால ட்ரீட் வைக்கிறேன்.
இந்தோனேசியா பொண்ணு, இந்தோனேசியா பொண்ணு.
இல்ல வீடியோல இருக்கு பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு.
இல்ல சொல்றான்
பிரபே நம்மளும்
ஆ
எல்லாரும் வந்து பிலிப்பைனி பொண்ணு,
வீடியோ போட்டுருவோம் பிரபே, அவனை டேக் பண்ணி நம்மளும் வீடியோ போட்டுருவோம். ஓகேவா?
மலையாளி பொண்ணு கல்யாணம் பண்ணி கூட்டு போறாங்க சவுதி எல்லாம். நம்ம இங்க இருந்து இந்தோனேசியா கல்யாணம் பண்ணி கூட்டு போவோம் அப்படின்னு.
நைஸ். இந்த பாருங்க,
இருந்துச்சு.
இது பாரு, உங்க ஊரை வந்துச்சு பாரு.
பிச்சதா?
ஒன்றும்
கைஸ், இந்த பாருங்க பீஃப் சாப்பிட்டு
89 ரூபா.
சிக்கன் 12 ரூபா, பீஃப் 13 ரூபா. செம்மையா இருக்கு, வேற லெவல். இந்த பாருங்க பிரியாணி சேலங்களில் வாங்கினது தான். இது அண்ணன் ஊறுகாய், இது மாமியா ஊறுகாய், நம்ம ஊர்லேருந்து வந்திருக்கு.
எல்லாத்துக்கும் ஒன்று இருக்குமே ஷர்ட்
இது மாதிரி நிறைய வாங்கி வச்சிருக்கோம்.
என்ன மறுபடியும் ரெண்டு தூங்க போட்டோம்.
ஓகேண்ணா, ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க.
கடைசியில் எல்லா சாப்பாடும் சாப்பாடு இவ்வளவு சாப்பிட்டு வந்திருக்கியான்னு போதும்.
இது பாருங்க, இவரெல்லாம் நாலாவது பிளேட் சாப்பிட்டுட்டு அவரெல்லாம் சாப்பிட்டு கை கழுவிட்டாரு. இவர் எப்பயுமே லாஸ்டா பாருங்க, லாஸ்டா சாப்பிட்றாரு.
இந்த நாளை துவச்சிக்கிட்டு இருக்கேன் சாப்பிட்டு. ஏன்?
ஆமா, ரெண்டு பிளேட்டு பாருங்க.
நல்லா இல்ல, சரிங்க.
அடிச்சிட்டான்.